கஸ்டமர் சர்வீஸ் நல்லா இருக்குங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த புது பாலம் வந்து ரொம்ப அடியில் திறந்து விட்டது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அது.
பார்க்கிங் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
பிறந்தநாளுக்கு வந்திருக்கீங்க, விருந்துலாம் சாப்பிடுங்க, எப்படி இருந்துச்சு விருந்து? எப்படி இருந்துச்சு?
விருந்தை பொறுத்த வரைக்கும் மட்டனு, நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நான்வெஜ்ல என்னென்ன தேவையோ எல்லாமே இருக்கு ப்ரோ. பிரச்சனையே இல்லை. வந்தவங்க எல்லாரும் நல்லா சாப்பிட்டாச்சு. என்ன கொஞ்சம் நமக்கு டைம் எடுத்தது, அதுக்கு பொறுமையாகவும் இருந்தாங்க மக்கள். ரொம்பலாம் அடிச்சுக்கிட்டுலாம் இல்லை. நல்ல ஃபுட்டு நல்லா சாப்பிட்டோம். மோர், மீன் குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாமே இருந்துச்சு ப்ரோ. நல்லா இருந்துச்சு ப்ரோ.
இந்த கடைசி விருந்து வரைக்கும் எல்லாமே இருந்துச்சு.
ஆமாம் ப்ரோ, பதினஞ்சு பந்தி போயிருக்கு. கிட்டத்தட்ட மூணாயிரம் பேர் கிட்ட சாப்பிட்ருக்காங்க ப்ரோ. மொத்தமாக பதினஞ்சு பந்தி போயிருக்கு. ஒரு பந்திக்கு இரநூறு பேர், இரநூத்தம்பது பேர் சாப்பிட்ருக்காங்க ப்ரோ. கரெக்டாக மூணாயிரம் பேர் சாப்பிட்ட கணக்கு மட்டும்.
எந்த பாகுபாடு இல்லாமல் எல்லாருக்கும்
எல்லாருக்குமே எல்லாமே கிடச்சிது ப்ரோ. சிக்கன்லேருந்து மட்டன்லேருந்து எல்லாமே இருந்துச்சு ப்ரோ.
பெரிய கிரௌட் வந்திருக்காங்க, எப்படி ஹேண்டில் பண்ணாங்க?
ஹேண்டில் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட வந்து பாசறைகள், நிறைய பாசறைகள் இருக்கு. ஸோ பாசறைகளை பொறுத்த வரைக்கும் லைன்ல எல்லாரும் நிற்க வச்சு அனுப்புறதுக்கு பேரிகேட் போட்டு ஃப்ரண்ட்ல அண்ணன் கூட போட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு பக்கம் அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க. இந்த பக்கம் வந்து சாப்பாட்டுக்கு ஒரு பத்து பேர் லைன்ல நிற்க வச்சிருந்தாங்க. சிறப்பாக பண்ணாங்க. யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, யாருக்கும் எந்த காயமும் இல்லை ப்ரோ. நல்லபடியாக முடிஞ்சுச்சு ப்ரோ.
அதாவது உறவினர்கள், அதாவது எங்கள் கட்சி உறவு மட்டும் இல்லாமல் வெளியில் இருக்க மற்ற பொதுமக்களும் வந்து இதில் வந்து கலந்துக்கிறாங்க. அது ஒரு சிறப்பாக.
இல்ல விருந்துல என்ன மாதிரி உணவு போட்டாங்க? மன நிறைவா போட்டாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் நான் நிறைவாக தான் இருக்குது. அசைவ உணவு இருக்குது, தனியாக வந்து சைவ உணவு இருக்குது. சைவ விரும்புகிறவங்க சைவம் சாப்பிடலாம், அசைவ விரும்புகிறவங்க அசைவம் சாப்பிடலாம். முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஆடு அந்த மாதிரி அதெல்லாம் ஒன்றும் எந்த ஒரு இதுவும் இல்லை, நிறைவாக தான் எல்லாமே நல்லதாக இருந்தது. நல்ல ஒரு எல்லாமே காலையிலேருந்து இப்போ வந்து பந்தி போயிட்டு தான் இருக்குது.
கடைசி பந்தி வரைக்கும் எல்லா உணவும் இருந்துச்சு.
இப்போ மணி என்ன ஆகுது? ஈவினிங் நாலு முக்கால் அஞ்சு ஆகுது. இப்போவும் பந்தி போயிட்டு தான் இருக்குது. காலையிலேருந்து பந்தி இன்னமும் போயிட்டு தான் இருக்குது, இன்னமும் போயிட்டு தான் இருக்கும், செஞ்சுட்டு தான் இருக்காங்க. சுழற்சி முறையில் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க.
நிறைய கிரௌட் வந்து இருந்ததை பார்த்தோம், எப்படி கட்டுப்படுத்துறாங்க?
அதுதான், அது வந்து பார்த்திங்கனாக்கா முன்னேற்பாடுகள் தான். எப்படின்னா முன்னதாக வந்து திட்டமிடப்பட்டு அந்தந்த உறவுகளை வந்து இந்த இந்த மாதிரி திருப்பி காட்டினீங்கன்னா இங்கே கூடாரம், தங்கறதுக்கு உட்காரதுக்கு கூடாரம், அதே மாதிரி உணவு நமக்கு தனியாக வந்து கூடாரம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பார்க்கிங் வசதியிலேருந்து எல்லாமே உங்களுக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்று முன்னதாக திட்டமிடப்பட்டு எவ்வளோ கூட்டம் வரும், உறவுகள் எப்படி வருவாங்கன்றதை முன்ன திட்டமிடப்பட்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க.
பரிமாறிய உணவுல உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
உணவு நான் சாப்பிட்டேன். நான் வந்து பொதுவாக வந்து நான் வந்து சைவத்தை விரும்பி சாப்பிட்ற ஆளு. வந்தேன் ரொம்ப நாள் கழிச்சு இங்கே மட்டன் சுக்கா வச்சு சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. அதெல்லாம் அது சிறப்பாக இருந்தது, நிறைய வந்தது. மட்டன் சுக்கா எங்கள் அண்ணன் சொல்லலை, ஏன்டா அந்த கடையில் போய் சுக்கா போய் பக்காவாக கேட்டு வாங்கி சாப்பிட்றல, அது மாதிரி எங்களை தேடி ஓட்டு போடுன்னு கேட்குறல, அந்த மாதிரி இங்கே சுக்கா போட்டிருக்காங்க. நல்லா இருந்தது, நல்லா ஒரு சிறப்பாகவே இருந்தது. ஒன்றும்
விருந்து முடிச்சுட்டு வந்திருக்கீங்க, விருந்து எப்படி இருந்துச்சு?
விருந்து அருமையாக இருந்தது. சாப்பாடு மீன் வறுவல், மட்டன் சுக்கா, அதுவும் முந்திரி பருப்பு போட்டு மக்கள் மட்டன் சுக்கா, ப்ளஸ் வந்து ரசம், மோர், மட்டன் குழம்பு, மீன் குழம்பு எல்லாமே அருமையாக இருந்தது.
கடைசி பந்தி வரைக்கும் எல்லா உணவும் இருந்துச்சா?
ஆமாம், போன வருஷம் மாதிரியே. ஆமாம், இது நல்லா இருந்தது.
நிறைய சாப்பிட்டீங்க, என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு?
எனக்கு பிடிச்சது மோரும் ப்ளஸ் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும்.
அக்கா, விருந்து இப்போ சாப்பிட்டு வரீங்க, எப்படி இருந்துச்சு விருந்து? சீமான் விருந்து.
ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு.
ம் என்ன பிடிச்சிருந்துச்சு உங்களுக்கு?
எங்களுக்கு அதில் பிடிச்சது ஃபிஷ் வறுவலும் சிக்கன் பக்கோடா, தயிர்.
ம் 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 கடைசி விருந்து வரைக்கும் எல்லா உணவும் இருந்துச்சு.
கடைசி விருந்து வரைக்கும் நல்லா இருந்தது. நாங்கள் காலையிலே நான் ஒன்பதரை மணிக்கு வந்தோம், இன்ன வரைக்கும் இருக்கிறோம்.
ம் ம் ம்
இது வரைக்குமே இந்த இடத்துல எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த ஒரு அமைதி கோட்பாடு எங்கேயும் இருக்காது.
ம் ம்
ரெண்டாவது பெண்களுக்கான முக்கியத்துவமும் இங்க ரொம்ப பிடிச்சிருக்குது.
ம்
நாங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் தொகுதியிலேருந்து வந்திருக்கோம்.
ம் ம் இப்போ பிற கட்சி தலைவர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு உணவு, மக்களுக்கு ஒரு உணவு, அந்த மாதிரி ஒரு பாச பாகுபாடு இருக்கு. இவங்க எப்படி பண்ணாங்க?
இவங்க வந்து பொதுவாக மக்களுக்கான பாகுபாடு தான், அவங்களுக்குன்ற ஒரு பாகுபாடு கிடையாது.
ம் ம்
வர மக்கள் நல்ல முறையில இருக்கணும்.
ம்
நம்மளை தேடி வரவங்க முறையா வந்து அன்பா இங்க இருந்து சந்தோஷமா போகணும்.
ம் ம்
வரக்குள்ள ஒரு மாதிரியும் திரும்ப இங்க இருந்து போகக்குள்ள ஒரு மாதிரி கஷ்டத்தோடயும் போகக்கூடாது. வர வரக்குள்ள இருக்கிற நிறைவு தான் கடைசி வரைக்கும் இருக்குன்னு அந்த ஒரு கோட்பாடு இங்க இருக்குது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இருந்துச்சு.
விருந்து கல்யாண வீட்டு விருந்து மாதிரி நல்லா ஃபுல்லாக திருப்தியாக சாப்பிட்டு யாருக்கும் எந்த குறையும் வைக்கல. ஃபஸ்ட்டு பந்தில் என்ன வச்சாங்களோ அதுவே கடைசி வரைக்கும் எல்லாருக்கும் வச்சாங்க. யாருக்கும் இல்லைன்ற கேள்வியே இல்லை. மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. ஃபுல் திருப்தி எல்லாருக்கும்.
என்னென்ன உணவுலாம் வச்சாங்க?
வெஜிடேரியனில் கொஞ்சம், நான்வெஜ்ஜில் நிறைய ஐட்டம் வச்சாங்க.
ம்
ஃபிஷ்ஷு, மட்டனு, சிக்கனு, சுக்கா வச்சாங்க, மட்டன் கிரேவி வச்சாங்க, சிக்ஸ்டி ஃபைவ் வச்சாங்க.
ம் ம்
வெஜிடேரியனில் வந்து சாம்பார், ரசம் கொஞ்சம் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சது? ரொம்ப நல்லா இருந்துச்சு.
யாருக்கும் பாகுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணாங்க, நல்லாவே இருந்துச்சு.
ஓகே, ஏன்னா சீமான் பிறந்தநாளுக்கு வந்திருக்கீங்க, வாழ்த்து சொல்லிட்டீங்களா? அண்ணனுக்கு பார்த்துட்டீங்களா?
ஃபஸ்ட்டு ஒரு டைம் சொல்லிட்டு வந்தோம். இப்போ எங்கள் தொகுதி சார்பாக எல்லாரும் வெயிட் பண்ணி ஒரு டைம் வாழ்த்து தெரிவிச்சுட்டு போகலாம் அப்படின்னு எல்லாரும் உட்காந்துருக்காங்க.